இடம் இல்லைப்பா, இடம் இல்லை, இடம் இல்லை, இடம் இல்லை, போக முடியாது.
ரெடியா? ரெடினா சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகளுக்கு என்ஐஏ என்று அழைக்கப்படும் தேசிய புலனாய்வு முகமை விசாரணைக்கு வருமாறு அழைப்பாணை கொடுத்திருந்தது. நேற்றைய தினம் எங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திரு சாட்டை துரைமுருகன் அவர்களும் இளைஞரணியினுடைய பொறுப்பாளர் இசை மதிவாணன் அவர்களும் கோவை முருகன் அவர்களும் விசாரணைக்கு ஆஜரானார்கள். விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்தார்கள். விசாரணை முடிந்து நேற்று மாலை அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்று எங்களுடைய இளைஞர் பாசனுடைய மாநில செயலாளர் இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் எங்களுடைய சிவகங்கையினுடைய பொறுப்பாளர் தம்பி தென்னகம் விஷ்ணு அவர்களும் விசாரணைக்கு ஆஜராகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டு அதன் அடிப்படையில் இன்று அவர் இருவரும் ஆஜராயிருக்கிறார்கள். அந்த இருவருக்குமே நேற்று நான் குறிப்பிட்டது போல சாட்சிகளை விசாரிக்கக்கூடிய பிரிவான செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி சிஆர்பிசி பிரிவின் கீழ் ஓமலூர் வழக்கை, அதாவது ஓமலூரிலே வந்து கூகுள் செயலியை பார்த்து நாங்கள் வந்து துப்பாக்கி தயாரிக்க முயற்சித்தோம் என்று இரு நபர்கள் இரண்டு வருடங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டு அந்த குற்றத்தின் அடி அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு அவர்கள் பிணையிலும் வந்து வெளியே வந்து விட்டார்கள். அந்த வழக்கு விசாரணை முடிந்து நீதிமன்றத்திலே வழக்கு விசாரணை நிலுவையில் உள்ளது. அது தொடர்பான உங்களுக்கு ஏதேனும் தகவல் தெரிந்தால் அதை பற்றியான விசாரிக்க வேண்டியிருக்கும். ஆகவே விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்ற சம்மன் அனுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் இன்று வந்து அந்த திரு இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் தென்னகம் விஷ்ணு அவர்களும் வந்து ஆஜராயிருக்காங்க. என்றுமே சட்டத்தை நாட்டில் உள்ள அனைத்து சட்டங்களையும் மதித்து அதனுடைய எந்த விதமான சோதனைக்கோ அல்லது விசாரணைக்கோ நாங்கள் தயங்குவர் அல்ல. எங்களுடைய முழு ஒத்துழைப்பை நாங்கள் கண்டிப்பாக தர தயாராக இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் நேற்று தினம் நேற்று கூட நேற்று அதே எங்களுடைய மாநில நிர்வாகிகள் இங்கே ஆஜரானார்கள். அந்த விசாரணைக்கு முழு ஒத்துழைப்புகள், அதாவது கிட்டத்தட்ட காலை பத்து மணியிலிருந்து நேற்று மாலை ஏழு மணி வரை நடைபெற்ற நீண்ட விசாரணைக்கு அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். ஆகவே எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அவர்களுடைய அறிவுரையின்படி நாங்கள் எந்த விதமான விசாரணையும் நடத்த எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் எங்களிடம் எந்த பயமும் இல்லை. நாங்கள் அறவழியில் ஜனநாயக பாதையில் அரசியல் இயக்கத்தை கண்டு கடந்த பதிமூன்று வருடங்களாக பல்வேறு தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல்கள், மாநகராட்சி உள்ளாட்சி தேர்தல்கள், அனைத்து தேர்தலிலும் போட்டியிட்டு மக்களை சந்தித்து வருகிறோம். இந்த வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய செயல்பாடுகளை முடக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இம்மாதிரியான வழக்குகள், விசாரணைகள் என வந்து தொடரப்படுகிறது. எதையும் நாங்கள் எதிர்கொள்வோம். எங்கள் மீது திட்டமிட்டு அவதூறாக பரப்பப்படும் செய்திகள், அதாவது பல்வேறு வந்து கோடிக்கணக்கான பணங்கள் வந்ததாகவும், அதன் பிறகு வந்து அவ வந்து ஒரு தனிநபர் இல்லை ஒரு குழுவினர் கட்சியை வந்து பிளக்க முயற்சி அப்படின்னு போன்ற தவறான திட்டமிட்ட பொய் செய்திகள் பரப்பப்பட்டாலும் அதை எந்த விதத்திலும் எங்களை பாதிக்காது. மிக நேர்த்தியான எங்கள் அரசியல் பயணம் தொடரும். வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே நாங்கள் பெரும் எழுச்சியோடு ப பணியாற்றுவோம், வெற்றி பெறுவோம்.
ஐயா, உங்க பேர் அப்படி சொல்லுங்க.
எஸ் சங்கர், மாநில வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர்.